சட்டென்று வானம் மிரட்டும் கனமழை பொறுத்தவரை மிரட்டப் போகுது. எந்தெந்த மாவட்டங்கள்ல அப்படின்னு பார்க்கலாம். பொதுவாக இந்த கோடை காலங்களில் திடீரென மேகக்கூட்டங்கள் கூடி சட்டென்று ஒரு மழை வருகிறத நம்ம பார்ப்போம். அது போலதான் இப்ப இனி வரும் நாட்களிலும் இருக்க போகுது. தொடர்ந்து வடகிழக்கு பருவக்காற்று பொறுத்த வரைக்கும் தமிழகத்துல தீவிரமாக தான் இருக்கு. ஆனா நமக்கு தாழ்வு பகுதிகள் மற்றும் காற்றழுத்த தாழ்வு மண்டலங்கள் உருவாகிறதுல சில தாமதங்கள் இருக்க போகுது. ஏன்னா முதல் இரண்டு வாரங்கள் பொறுத்த வரைக்கும் தாமதங்கள் கண்டிப்பா இருக்கும். மழை வாய்ப்பு மட்டுமே நம்ம கணிசமாக எதிர்பார்க்கலாமே தவிர ஒரு தீவிர நிகழ்வுகள் பொறுத்த வரைக்கும் எதிர்பார்க்க முடியாது. ஒரு அதிதீவிர நிகழ்வுகள் அல்லது தீவிர நிகழ்வுகள் பொறுத்த வரைக்கும் கண்டிப்பா இருக்க போறதில்லை. அதற்கு காரணம் பல இருக்கு. நம்ம அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா நேரம் பத்தாது. அதனால சுருக்கமாக மழை வருமா வராதா, எந்த தேதியில எந்த மாவட்டத்துல மழை வரும், இதை மட்டும் நம்ம சொல்லிட்டு இந்த வானிலை அறிக்கையை நம்ம முடிக்க போகிறோம். அதனால தயவு செஞ்சு கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கை கேளுங்க. நிறைய பேர் வந்து கமெண்ட் செக்ஷன்ல நீங்க சொல்லவே மாட்டீங்க ப்ரோ, கமெண்ட் போட்டா ரிப்ளை இல்லை அப்படிலாம் சொல்றீங்க. நம்ம வந்து ஏற்கனவே இதுல நம்ம சொல்லியிருக்கிறோம். அதாவது குறிப்பாக நமக்கு எந்தெந்த தேதிகளில் நமக்கு மழை வரும் அப்படிங்கிறத ஏற்கனவே நம்ம வந்து தெளிவா நம்ம சொல்லியிருக்கிறோம். மாவட்டத்தினுடைய பேரையும் நம்ம இதுல அறிவிக்கிறோம், எந்த மாவட்டத்துல எப்போ மழை வரும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாவட்டத்தினுடைய பெயரையும் நம்ம மிக தெளிவாக அறிவிக்கிறோம். அதனால கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க. ஆகவே ஒவ்வொரு நாளும் நமக்கு மழை வாய்ப்பு அப்படிங்கிறது நிச்சயமாக அதிகரிக்கும். தமிழ்நாடு முழுவதுமாக எல்லா மாவட்டங்களிலும் எப்பதாங்க மழை வரும், இப்படியே வெயில் மட்டுமே அடிச்சுக்கிட்டு இருந்தா இது மே மாதமா இல்லை நவம்பர் மாதமான்னு கேட்குற மாதிரி இருக்கு அப்படிலாம் சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பா நம்ம மழைக்கான தேதிகள் அறிவிச்சிடுறோம். கடைசி வரை வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்க. வட தமிழகம் மற்றும் தென் தமிழகம் இரண்டு பகுதிகளிலும் பலத்த மழையானது வரக்கூடிய நாட்கள்ல அதிகரிக்கும். ஆனா தேதிகள்ல வித்தியாசம் இருக்கு. வட தமிழ்நாட்டுல மழை வரக்கூடிய தேதிகள்ல ஒரு வித்தியாசம் இருக்கு, தென் தமிழ்நாட்டுல மழை வரக்கூடிய தேதிகள்ல வித்தியாசம் இருக்கு. அதனால எந்தெந்த தேதிகள்ல உங்க மாவட்டத்துல எப்ப மழை வரும் அப்படிங்கிறத நீங்க மறக்காம தெரிஞ்சுட்டு போங்க. வட தமிழ்நாட்டுல வந்து பார்த்தீங்க அப்படின்னா நவம்பர் நான்காம் தேதியிலிருந்து எட்டாம் தேதிகள் வரைக்கும் இந்த நான்கு நாட்கள் கணிசமாக நமக்கு மழை வாய்ப்பு அதிகரிக்கக்கூடிய நாட்களா நமக்கு பார்க்கப்படுது. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியில் நவம்பர் நான்காம் தேதி முதல் எட்டாம் தேதி வரை மழைக்கான வாய்ப்பு. இதுல நான்காம் தேதி வந்து பெருசா ஒன்றும் மழை இருக்காது, லேசான தூறல் மழை மற்றும் சாரலாக இருக்கும். அதுவும் பகுதியாக பதிவாயிட்டு போகும். ஐந்தாம் தேதி கணிசமாக ஒரு ஐம்பது சதவீதம் வட தமிழக கடலோர மாவட்டங்களில் ஒரு ஐம்பது சதவீதம் வரைக்கும் அந்த மிதமான மழைங்கிறது பதிவாயிருக்கும். ஆறாம் தேதி, ஏழாம் தேதி மற்றும் எட்டாம் தேதிகளில் கனமழையாக பெரும்பாலான பகுதிகளில் பலத்த மழை வெளுத்து வாங்கியிருக்கும். அதனால வானிலை என்ன அப்படிங்கிறது இப்ப புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். வட தமிழ்நாட்டுல எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இதே மாதிரிதான் வட தமிழக உள் மாவட்டங்களிலும் அதை தான் நம்ம சொல்ல போகிறோம். ஏன்னா வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு இது போன்ற மாவட்டங்கள், வட தமிழக உள் மாவட்டங்கள்ல ஆறாம் தேதி ஏழாம் தேதிகளில் கனமழையாக நம்ம எதிர்பார்க்கலாம். ஐந்தாம் தேதி வரை வானம் மேகமூட்டமாக இருக்கும். ஆறு ஏழு எட்டு தேதிகளில் வட தமிழக உள் மாவட்டங்கள்ல மழை வாய்ப்பு எதிர்பாருங்க. நவம்பர் நான்குல இருந்து எட்டு வரைக்கும் வட தமிழ்நாடு முழுவதும் பெரும்பாலான பகுதிகளில் இந்த மழை வாய்ப்பு தொடரப்போகுது. ஏன்னா அடுத்தடுத்த நிகழ்வுகள் பொறுத்த வரைக்கும் நவம்பர் இறுதியில வரப்போகிறதுனால இன்னும் ஒரு பத்து நாட்களுக்கு பெரிதாக மழை எதுவும் இருக்காது. ஓரளவு நமக்கு மிதமான மழையிலேருந்து கனமழை மட்டும்தான் எதிர்பார்க்க முடியும். ஏன்னா நமக்கு ஒரு தாழ்வு பகுதியோ இல்லை தாழ்வு மண்டலமோ கரையை கடந்தாதான் பதினஞ்சுல இருந்து இருபது சென்டிமீட்டர் மழை வாய்ப்பை நம்ம எதிர்பார்க்க முடியும். ஒரு தாழ்வு பகுதி அல்லது தாழ்வு மண்டலம் எதுவுமே கரையை கடக்காம சாதாரண மழை மட்டும் வந்துச்சுன்னா மூணு சென்டிமீட்டர்ல இருந்து ஏழு சென்டிமீட்டர் வரைக்கும் தான் நமக்கு மழையாக எதிர்பார்க்க முடியும். அதனால பொறுத்திருப்போம். நிச்சயம் நமக்கு வடகிழக்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் அதிக மழை வாய்ப்பை கொடுப்பதற்கான சாதகமான சூழ்நிலைகளை உறுதியாக ஏற்படுத்தக்கூடும். அதனால் நவம்பர் நான்கிலிருந்து எட்டு தேதிகள் வரை வட தமிழகத்தில் அநேக இடங்களில் மிதமானது முதல் கனமழையாக எதிர்பார்க்க முடியும். தென் தமிழகத்தில் ஒரு சில இடங்களில் பரவலாக பகுதியாக மழையாக இருக்கும். அதுல சில தேதிகள் மாற்றம் இருக்கு. தென் மாவட்டத்தில் பெய்யக்கூடிய தேதிகள்ல சில மாற்றங்கள் இருக்கு. அது என்னென்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். தென் மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் நான்காம் தேதியே மழை தொடங்காது. நான்கு ஐந்து வரைக்குமே நமக்கு பகல் நேரங்களில் வெயில் கண்டிப்பா இருக்க தான் போகுது. நவம்பர் ஆறாம் தேதியிலிருந்து எட்டாம் தேதி வரைக்கும் இந்த தேதிகளில் தான் டெல்டா மற்றும் தென் மாவட்டத்துல மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். அப்போ டெல்டா மற்றும் தென் மாவட்டங்கள் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை உள்ளிட்ட டெல்டா மற்றும் தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் இருக்கக்கூடிய அநேக இடங்கள்ல நவம்பர் ஆறாம் தேதி முதல் எட்டாம் தேதி வரை கனமழையாக நமக்கு வந்து பதிவாகும். அடுத்தபடியாக நமக்கு மழை வாய்ப்புகள் தீவிரமாக இருக்கக்கூடிய தேதிகள் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். மயிலாடுதுறையிலிருந்து புதுக்கோட்டை வரைக்கும் இருக்கக்கூடிய தேதிகள் தான் இப்போ நம்ம அறிவிப்புகளில் கொடுத்திருக்கிறோம். ஆறாம் தேதி, ஏழாம் தேதி மற்றும் எட்டாம் தேதிகளில் டெல்டா மாவட்டத்தில் கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு. தென் மாவட்டங்கள் ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை இது போன்ற மாவட்டங்களை நமக்கு மழை வாய்ப்புகள் பொறுத்த வரைக்கும் ஆறாம் தேதி முதல் எட்டாம் தேதி வரை கனமழையா இருக்கும். ராமேஸ்வரம், மண்டபம், கீழக்கரை இது போன்ற இடங்கள், அதே மாதிரி தூத்துக்குடி மாவட்டம், கடலோர பகுதிகள், திருநெல்வேலி மாவட்டம், மதுரை, திண்டுக்கல்ல கணிசமாக நமக்கு மழை வாய்ப்பு அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமா அதிகரிக்கிறது நம்ம பார்க்க முடியும் ஆறாம் தேதியிலிருந்து எட்டாம் தேதி வரைக்கும். அதனால மழை ரொம்ப அதிகமா இருக்குமோ, மறுபடியும் வெள்ளப்பெருக்கு வருமோ அந்த அளவுக்குலாம் கற்பனை பண்ணிடாதீங்க. இது வந்து ஒரு சாதாரண மழை தான். இது வந்து பெரிதான மழையெல்லாம் எதுவும் கிடையாது. சாதாரணமாக ஒரு மிதமான மழையிலேருந்து கனமழை வரைக்கும் நமக்கு பதிவாகிட்டு போகும். அதுவும் வந்து நாள் முழுவதும் கனமழை வருமா அப்படின்லாம் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க.
நாள் முழுவதும் கனமழை கண்டிப்பா இருக்காது இந்த மழை பொறுத்த வரைக்கும். ஏன்னா ஒரு தாழ்வு பகுதி வந்து நேரடியாக கரையை கடந்தால் மட்டும்தான் காலையில மழை ஆரம்பிச்சு இரவு வரைக்கும் நமக்கு மழை பொழிவு ரொம்ப தீவிரமா இருக்கும். ஆனா இது வந்து நமக்கு வந்து நாள் முழுவதும் கனமழை கொடுக்கிற அளவுக்கு மழை எதுவும் கிடையாது. ஒரு கொஞ்ச நேரம் தான், ஒரு ஒரு மணி நேரத்துல இருந்து ரெண்டு மணி நேரம் வரைக்கும் தான் மழை இருக்கும். பெரிதாக மழை வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்க போறது கிடையாது. அதனால ஓரளவு நம்ம வானம் மேகமூட்டமாக இருக்கும். விட்டு விட்டு பரவலாக ஒரு ஒரு மணி நேரத்துல இருந்து ரெண்டு மணி நேரத்துக்குள்ள மழை பதிவாகிட்டு போயிடும். அதனால நாள் முழுவதும் கனமழை அப்படிங்கிறது எதிர்பார்க்க முடியாது. அதிகாலை நேரம் மழை வாய்ப்புங்கிறது கணிசமாக குறையும். பெரும்பாலும் இரவு நேர மழை வாய்ப்பாக தான் இந்த தேதிகளை நம்ம எதிர்பார்க்கிறோம். சொல்ற தேதிகளில் மழை வரும்னு சொல்லியிருந்தோம் இல்லையா, அது வந்து பெரும்பாலும் மாலை இரவு மழையாக தான் அமைய போகுது. அதிகாலை நேர மழையாக அமைவதற்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கு. சரி, இப்படியே பேசிக்கிட்டே இருந்தா என்னங்க அர்த்தம்? எப்போதாங்க புயல்லாம் வரப்போகுது? நாங்க இந்த நவம்பர் மாதத்துல புயலை பார்த்தா மட்டும்தான் உண்டு. அதுக்கப்புறம் ஆஹ் நவம்பர் டிசம்பர்லாம் முடிஞ்சிருச்சுன்னா எங்களால புயலே பார்க்க முடியாது. அடுத்த வருஷம் தான் புயலுக்கு காத்திருக்கணுமா அப்படின்னு சில பேர் கேள்விகள்லாம் கேட்டிருந்தீங்க. ஆஹ் கண்டிப்பா நம்ம சொல்றோம். புயல்கள் பொறுத்த வரைக்கும், குறிப்பாக புயல்கள் பொறுத்தவரை நவம்பர் மூன்றாவது நான்காவது வாரத்துல தீவிர நிகழ்வுகள், அதுல குறிப்பா நவம்பர் நான்காவது வாரத்துல வடகிழக்கு பருவமழையும் நமக்கு ரொம்ப ரொம்ப தீவிரமா இருக்க போகுது. நவம்பர் நான்காவது மற்றும் டிசம்பர் முதல் வாரத்துல வடகிழக்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் சற்று தீவிரமடைய போகுது. அது நிச்சயமா நம்ம சொல்றோம். இந்த நவம்பர் முதல் வாரமும் இரண்டாவது வாரமும் மழைக்கான வாரமாக தான் நம்ம எதிர்பார்க்கிறோம், புயலுக்கான வாரம் இல்லை. நவம்பர் மூன்றாவது நான்காவது வாரத்துல அடுத்தடுத்த நிகழ்வுகள் பொறுத்த வரைக்கும் தமிழகத்துல கரை கடப்பதற்கான சாதகமான சூழ்நிலையும் நிச்சயமாக நம்ம எதிர்பார்க்கலாம். தொடர்ந்து நமக்கு மழை பொழிவு, மழையினுடைய தீவிரமானது படிப்படியாக நவம்பர் ஐந்தாம் தேதியிலிருந்து நிச்சயமாக அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. அடுத்த வரும் சில தினங்களுக்கு பகல்ல வெயில் கண்டிப்பா இருக்கும். பகல் நேரங்களில் வெயிலுடைய தாக்கம் பொறுத்தவரை கணிசமாக அதிகரித்து காணப்படும். அதிகாலை நேரங்களில் லேசான பனிப்பொழிவும் உறுதியாக இருக்கும். அதனால நவம்பர் நான்கு ஐந்து வரைக்கும் பகல் நேர வெயில் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அதனால இருக்கிற இந்த ஓய்வான நாட்களை பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா அதுக்கப்புறம் நவம்பர்லாம் கடைசியில முடியும் போதெல்லாம் பயங்கரமான மழையாக நிச்சயமாக இருக்கக்கூடும். நண்பர்களே, லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.